சப்பாடா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு மட்டும்தான் நம்ம வேலையை பார்க்க முடியுது. மற்ற நாள் பூரா அடுத்தவங்க வேலை அடுத்தவங்க வேலைன்னே சுற்றி திரிய வேண்டியதாக இருக்குது. நாளை கழிச்சு வேற ஹஜ்ஜு பெருனா, இன்னும் ட்ரெஸ்ஸே எடுக்கலை. என்னத்த செய்ய போ. சரி, தலையை சீவிட்டு வெளில போயிட்டு ஒரு டீ அடிச்சுட்டு வருவோம். ஹஜ்ஜு பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள். அன்று இப்ராஹிம் நபி செய்த தாகத்தை தெரிந்து கொள்ளுங்கள். அடடா, முடி ரொம்ப அதிகமா வளர்ந்துருக்குதே. இன்னைக்கு போய் ஃபர்ஸ்ட் முடிய வெட்டிட்டு வருவோம்.
யா அல்லாஹூ, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு தான் நம்ம கடைக்கு நிறைய கஸ்டமர் வரணும். யா அல்லாஹ். அட நம்ம கடையை பார்த்து யாரோ வர மாதிரி இருக்கே. அட ஜமால் பாயா, இவன் வாயை திறந்தாலே ஏழ்ற ஆரம்பிச்சிருமே. சரி பார்த்து பேசுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் கமால் பாய்.
வணக்கம் சலாம் ஜமால் பாய்.
அப்புறம் எப்படி இருக்கீங்க? நாட்டில் நீங்க மட்டும்தான் ஜாலியா இருக்கீங்க. எங்கெங்க மழை பெய்யுதோ இல்லையா, ஆனா உங்க காட்டுல வருஷம் பூரா மழை தான் போங்க.
எல்லாம் உங்க துவா தான்.
கரண்ட் இருக்கா?
மேலே ஃபேன் ஓடுறத பார்த்தா தெரியல.
ஃபேன் ஓடுதுன்னு சொன்னீங்க, ஆனா அதே இடத்துல தானே இருக்குது.
அல்லா நீ தான் காப்பாற்றணும். வாங்க முடி வெட்டலாம்.
முடி வெட்ட எவ்வளோ, சேவிங் பண்ண எவ்வளோ?
கட்டிங் 100 ரூபா, சேவிங் 50 ரூபா.
சரி, கட்டிங் சேவிங் பண்ணுங்க.
ஓகே. வயசில் மூத்தவர் தான் பேர், ஆனால் வயிறு மட்டும் காது வரைக்கும் என்னத்தை செய்ய போ.
என்ன கமால் பாய் ஏதோ சொல்ற மாதிரி தெரியுது.
ஒன்றுமில்லை ஜமால் பாய்.
கமால் பாயை கடுப்பேத்தலான்னு பார்த்தா இன்னைக்கு ரொம்ப கூலா இருக்காரு. விடக்கூடாது, அவர் இன்னைக்கு செம்மையா கலாய்ச்சி கடுப்பேத்தியே தீரணும்.
லைட்டாக வெட்டவா ஷார்ட்டாக வெட்டவா?
ஷார்ட்டா வெட்டுங்க.
ஓகே.
கமால் பாய், எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டு.
என்ன டவுட்டு?
உங்க கையை வச்சு தான் முடி வெட்டுறீங்க, அப்புறம் எதுக்கு உங்க நாக்கோட சம்மந்தப்படுத்தி தமிழ்ல நாவிதர்கள்னு சொல்றாங்க?
நாங்கள் தொழில் பண்ணால் மட்டும் போதாது, முன்னாடி உட்காந்துருக்கவங்கள அலுப்பு தட்டாமல் இருக்க நாவால் நாலு வார்த்தை நல்லா பேசுறதுனால தான் எங்களை நாவிதர்கள்னு கூப்பிடுறாங்க.
என்னடா கமால் பாய் கடுப்பாவார்னு பார்த்தா இன்னும் கடுப்பாகாம இருக்காரே. விடக்கூடாது, அவர் இன்னைக்கு கடுப்பேத்துற மாதிரி பேசுவோம். ஆமா, நீங்க எதை வச்சு முடி வெட்டுறீங்க?
இந்த கத்திரிக்கோலை வச்சு தான்.
கத்திரி இங்க இருக்கு, கோல் எங்க இருக்கு?
என்ன பொலப்படாது, இந்தியா சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி உள்ள ஜோக்குக்கெல்லாம் சிரிக்க வேண்டியதாக இருக்குது.
என்னடா கமால் பாய் இன்னும் கடுப்பாகாம இருக்காரே, விடக்கூடாது. சரி, நீங்க எப்ப பார்த்தாலும் வெட்டிக்கிட்டே இருக்கீங்களே, அப்ப இந்த ஊர்ல நீங்க தானே பெரிய வெட்டி பாய போல இருக்கு. ஹா ஹா ஹா, இது எப்படி இருக்கு? ஆகா, கமால் பாய் கடுப்பாயிட்டாரு போல, மூஞ்சி கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு வருது. இதைத்தான் எதிர்பார்த்தேன்.
இவன் இன்னைக்கு நம்ம மனசு ரொம்ப நோக்கடிச்சிட்டான். இனிமேல் முடி வெட்ட வந்தால் இந்த மாதிரி பேசக்கூடாதுங்கிறத இவனுக்கு கற்றுக் கொடுக்கணும். இப்போ என்ன பண்ணுறேன்னு பாரு.
ஜமால் பாய், முடி வெட்டிட்டேன், சேவிங் பண்ண போகிறேன். உங்கள் மீசை ரொம்ப அழகா அடர்த்தியாக இருக்கே.
இந்த மீசை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஒரு தனி கெத்து தெரியுமா?
அப்படியா?
ஆமா, இந்த அணில் மீசையை நான் எத்தனை வருஷமா வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்போ இந்த மீசை உங்களுக்கு வேணுங்களா?
ஆமா வேணும்.
சரக், இந்தாங்க உங்கள் மீசை.
ஓ, ஏன்யா என் மீசையை வெட்டுன?
நீங்கள் தானே வேணும்னு சொன்னீங்க.
நான் அந்த வேணும் சொல்லலையா?
நீங்கள் முதவே தெளிவாக சொல்லியிருக்கணும். உங்கள் புருவ முடி அழகாக அடர்த்தியாக இருக்கே, இதுவும் உங்களுக்கு வேணுங்களா?
வேணும்னு சொன்னா வெட்டுறான். வேண்டாம் வேண்டாம்.
இந்தாங்க உங்கள் புருவ முடி.
யோ, ஏன்யா புருவ முடிய வெட்டுன?
நீங்கள் தானே வேணான்னு சொன்னீங்க.
நான் அந்த வேண்டாம் சொல்லலையா?
நீங்கள் மொதவே தெளிவாக சொல்லியிருக்கணும். நல்லா காமெடி பண்ணுறீங்களே. இனிமேல் முடிவெட்ட வரையில நல்லா தெளிவாக சொல்லுங்கள். நல்லா காமெடி பண்ணுறீங்களே, நல்லா தமாஷான ஆளாக இருக்கீங்களே. அடுத்த தடவை உங்களை நல்லா பேச வச்சு கேட்கணும்.
நான் அப்பாவி அப்பாவி கமால் பாய். நான் இவனை கலாய்ச்சி கடுப்பேத்தலான்னு பார்த்தா இவன் நம்மள வச்சு செஞ்சிட்டானே, விடக்கூடாது.
ஹஜ்ஜு பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள், ஜமால் செய்த மீச தியாகத்தை தெரிந்து கொள்ளுங்கள்.
40 வருஷமா வளர்த்த மீசை போச்சே, என் முகத்துல கம்பீரமா இருந்த புருவ முடி போச்சே.
ஹஜ்ஜு பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள், ஜமால் செய்த மீச தியாகத்தை தெரிந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.